இன்னைக்கு INDIANECONOMY, அதாவது இந்திய பொருளாதாரத்திலேருந்து Reserve Bank of India topic தான் பார்க்க போறோம். வாங்க கொஸ்டினுக்கு போகலாம். ஆன்சர் டைரக்டா பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில ஹிண்ட்ஸ் பார்த்துட்டு அப்புறம் பார்க்கலாம். ஸோ இந்திய ரிசர்வ் வங்கி, அதாவது ஆர்பிஐ பார்க்கலாம். ஆர்பிஐ முதல் கவர்னர் சர் ஆஸ்போன் ஸ்மித், முதல் இந்திய கவர்னர் CD Deshmukh, மிக நீண்ட காலம் ரிசர்வ் வங்கி கவர்னராக இருந்தவர் பெனகல் ராமாராவ், தற்போதைய கவர்னர் சக்திகாந்த் தாஸ். ரிசர்வ் வங்கியின் தலைமையகம் எங்கன்னு பாத்தீங்கன்னா மும்பை. ஏப்ரல் 1935ஆம் ஆண்டு ஹில்டன் யங் கமிஷனோடைய பரிந்துரை பேர்ல தான் இந்த ஆர்பிஐ உருவாக்கப்பட்டது. ஆர்பிஐ சட்டம் பாத்தீங்கன்னா 1934 இயற்றப்பட்டது. ஸோ இப்போ கொஸ்டின் ஆன்சருக்கு போலாம். முதல் கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கி எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? விடை ஏப்ரல் 1, 1935. இந்திய ரிசர்வ் வங்கி நிரந்தரமாக மும்பைக்கு மாற்றப்பட்டது எப்போது? விடை ஆப்ஷன் ஏ 1937. ரிசர்வ் வங்கி சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? விடை ஆப்ஷன் சி 1934. பிராந்திய கிராமப்புற வங்கிகள் நிறுவப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் டி 1975. இந்திய வங்கி சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? விடை ஆப்ஷன் டி 1949. ரிசர்வ் வங்கி எப்போது தேசிய மயம் ஆக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் டி 1949. கடன் அங்கீகார திட்டம் ஆர்பிஐயால் அறிமுகப்படுத்தப்பட்டது எப்போது? விடை ஆப்ஷன் பி 1965. இந்திய ரிசர்வ் வங்கி பண விநியோகத்தின் எத்தனை நடவடிக்கைகளுக்கான புள்ளி விவரங்களை வெளியிடுகிறது? விடை ஆப்ஷன் பி 4. டேஷ் கரன்சி நோட்டை தவிர அனைத்து கரன்சி நோட்டுகளையும் ரிசர்வ் வங்கி அச்சிடுகிறது. விடை ஆப்ஷன் ஏ 1 ரூபாய். 2016ஆம் ஆண்டு பணமதிப்பிழப்பு நடவடிக்கையின் போது ஆர்பிஐ கவர்னர் யார்? விடை option B doctor Urjit Patel.
ஜனவரி 2024இல் வெளியிடப்பட்ட இந்திய ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதலின்படி பின்வரும் எந்த இடங்களில் ரூபாய் 2000 நோட்டுகளை மாற்றலாம்? விடை ஆப்ஷன் டி 1 மற்றும் 3, அதாவது ஆர்பிஐ வெளியீடு அலுவலகங்கள் மற்றும் தபால் நிலையங்கள். பின்வருவனவற்றில் ரிசர்வ் வங்கியின் துணை நிறுவனம் எது? விடை ஆப்ஷன் ஏ தேசிய வீட்டு வசதி வங்கி. ஆர்பிஐ சட்டத்தின் எந்த பிரிவு ரிசர்வ் வங்கியின் குழுவை மாற்றுவதற்கும் வங்கியின் ஆளுநருடன் கலந்தோசித்து பிறகு ஆர்பிஐக்கு பொது நலனில் அவசியமானதாக கருதப்படும் உத்தரவுகளை வழங்குவதற்கும் மத்திய அரசுக்கு அதிகாரம் அளிக்கிறது? விடை ஆப்ஷன் டி பிரிவு 7. ரிசர்வ் வங்கியின் இயக்குனரின் மத்திய குழுவில் எத்தனை உறுப்பினர்கள் உள்ளனர்? விடை ஆப்ஷன் ஏ 20. வங்கிகளுக்கான கடனை வழங்க ரிசர்வ் வங்கியின் வங்கி விகிதத்திற்கான காலம் என்ன? விடை ஆப்ஷன் டி அதாவது 3 ஆண்டுகள். இந்தியாவில் நிதித்துறை பின்வரும் விதிகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது. விடை ஆப்ஷன் சி இந்திய ரிசர்வ் வங்கி. ரிசர்வ் வங்கியின் தலைமை அலுவலகம் எங்கு அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் சி மும்பை. நாணய கொள்கை குழுவை அமைப்பதற்காக ஆர்பிஐ சட்டம் எப்போது திருத்தப்பட்டது? விடை ஆப்ஷன் சி 2016. ரிசர்வ் வங்கியின் சின்னம் என்ன? விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி, அதாவது புலி மற்றும் பனைமரம். மற்ற அனைத்து வங்கிகளின் நடப்பு கணக்கு எங்கே பராமரிக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் பி ஆர்பிஐ. வங்கிகளுக்கு எதிரான புகார்களை தாக்கல் செய்வதற்கான ஆர்பிஐயின் ஆன்லைன் தளத்தின் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் டி ரிசர்வ் வங்கி குறைதீர்ப்பு போர்ட்டல். ரிசர்வ் வங்கியின் நாணய கொள்கை குழுவின் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் பி பணவியல் கொள்கை கவுன்சில், அதாவது எம்பிசின்னு சொல்லுவாங்க. ரிசர்வ் வங்கியால் அறிமுகப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் நாணயத்தின் பெயர் என்ன?
விடை ஆப்ஷன் ஏ மின்னணு பணம் இ ருபி. ஆர்பிஐ நிர்ணயித்த தற்போதைய ரெப்போ விகிதம் என்ன? அதாவது பிப்ரவரி 2024 வரை. விடை ஆப்ஷன் சி 6.5%. ரெப்போ விகிதம் அப்படின்னா ஆர்பிஐ வணிக வங்கிகளுக்கு கடன் வழங்கும் வட்டி விகிதமாக வரையறுக்கப்படுகிறது. ரிசர்வ் வங்கியின் தற்போதைய கவர்னர் யார்? இதை தான் ஸ்டார்டிங்ல பார்த்தோம். Option A Shaktikanta Das. Dash இந்திய ரிசர்வ் வங்கியின் முழு சொந்தமான துணை நிறுவனமாக பாராளுமன்ற சட்டத்தின் கீழ் 1964இல் நிறுவப்பட்டது. விடை ஆப்ஷன் பி இந்திய தொழில் வளர்ச்சி வங்கி. லீட் பேங்க் திட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? விடை ஆப்ஷன் சி 1969. லீட் பேங்க் திட்டம் என்பது கிராமப்புறங்களில் ஒரு சேவை பகுதி அணுகுமுறை மூலம் போதுமான வங்கி மற்றும் கடன் வழங்குவதை நோக்கமாக கொண்ட திட்டமாகும். ஒரு பகுதிக்கு ஒரு வங்கி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் கவர்னர் யார்? விடை option B Sir Osborne A Smith. முதல் முறையாக தள்ளுபடிக்கான மசோதா ஆர்பிஐயால் அறிமுகப்படுத்தப்பட்டது எப்போது? விடை ஆப்ஷன் ஏ 1952. ஆர்பிஐ பின்வரும் எந்த சட்டத்தின் கீழ் வருகிறது? விடை ஆப்ஷன் சி இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் 1934. ரிசர்வ் வங்கியின் முதன்மை செயல்பாடு என்ன? விடை ஆப்ஷன் பி மேலே உள்ள அனைத்தும். அதாவது நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பை நிர்வகித்தல், கரன்சி நோட்டுகளை வெளியிட வணிக வங்கிகளை ஒழுங்குபடுத்துதல். எந்த ஆணையத்தின் பரிந்துரைகள் இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்டது? விடை option D Hilton Young commission. பிராந்திய கிராமப்புற வங்கியின் மூலதனத்தில் மாநில அரசின் பங்கு என்ன? விடை ஆப்ஷன் பி 15%. சிஆர்ஆர் என்றால் என்ன? விடை ஆப்ஷன் பி பண இருப்பு விகிதம் சிஆர்ஆர், கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. இந்தியாவின் ரூபாய் குறியீட்டை வடிவமைத்தவர் யார்?
விடை ஆப்ஷன் டி உதய்குமார். இது ரிப்பீட்டட் கொஸ்டின். ரிசர்வ் வங்கியால் அமைக்கப்படும் சிஆர்ஆரின் குறைந்தபட்ச வரம்பு என்ன? விடை ஆப்ஷன் ஏ எல்லை இல்லாத வரம்பு. ரிசர்வ் வங்கி ரொக்க இருப்பு விகிதத்தை அதிகரிக்கும் போது அது அதிகரிக்கும். விடை ஆப்ஷன் ஏ பொருளாதாரத்தில் பண விநியோகத்தை குறைத்தல். வங்கித்துறை பின்வரும் எந்த துறையின் கீழ் வருகிறது? விடை ஆப்ஷன் பி சேவைத்துறை. NBFC என்பதன் சுருக்கம் என்ன? விடை ஆப்ஷன் டி வங்கி அல்லாத நிதி நிறுவனம். NBFCனா நான் பேங்கிங் பினான்சியல் கம்பெனி. வணிக வங்கியின் முதன்மை செயல்பாடு எது? விடை ஆப்ஷன் டி இவை அனைத்தும். அதாவது நடப்பு கணக்குகள் உட்பட வைப்பு கணக்குகளை பராமரித்தல், காசோலைகளை வழங்குதல் மற்றும் செலுத்துதல், வங்கியின் வாடிக்கையாளர்களுக்கு காசோலைகளை சேகரிக்கவும். அக்டோபர் 2020 நிலவரப்படி இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் யார்? விடை ஆப்ஷன் டி சக்திகாந்த் தாஸ். எந்த ஆண்டில் இந்திய ரிசர்வ் வங்கி சர்வதேச தீர்வுகளுக்கான வங்கியின் ஒரு பகுதியாக மாறியது? விடை ஆப்ஷன் ஏ 2013. பின்வரும் வங்கிகளில் எது இந்திய மத்திய வங்கி? விடை ஆப்ஷன் சி இந்திய ரிசர்வ் வங்கி. ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக பணியாற்றிய ஒரே பிரதமர் யார்? விடை ஆப்ஷன் பி மன்மோகன் சிங். ஸோ இன்னைக்கு பார்த்த கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு டாபிக் பார்க்கலாம். Thank you.